இந்த காணொளி முழுக்க முழுக்க கல்வி ரீதிக்காக மட்டுமே உருவாக்கப்பட்டுள்ளது. திட்டம் சார்ந்த ஆவணங்களை கவனமாக கையாள வேண்டும். மேலும் ஒரு நிதி ஆலோசகர்களிடம் நீங்கள் கலந்து ஆலோசித்த பின்பே முதலீடு செய்யவும்.
அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் என் அன்பான மற்றும் கனிவான வணக்கங்கள். நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, எஸ்ஐபி பற்றியான முழு தகவல்களும் அதனோட பலன்களையும் நம்ம பார்க்க போறோம். ஸோ நீங்கள் எஸ்ஐபினா என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான். இந்த வீடியோ முழுசாக நீங்கள் பார்த்து பயன்படுத்தி கொள்ளவும். ஸோ எஸ்ஐபினா என்னப்பா, எஸ்ஐபி நான் ஏன்பா பண்ணணும், எஸ்ஐபி பண்ணுறதுனால எனக்கு என்னப்பா பலன் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கான பதில் இதுவும். எஸ்ஐபினா ஒன்றும் இல்லைங்க, சிஸ்டமேட்டிக்காக இன்வெஸ்ட் பண்ணுற ஒரு பிளான். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பிளானை தொடங்க போறீங்க அப்படின்னா உங்களுக்கு எஸ்ஐபி வழி ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப கரெக்டாகவும் இருக்கும். நீங்கள் வந்து பண்ணுற இன்வெஸ்ட்மெண்ட்டை மீ எந்த ஒரு மாதமும் தவறாமல் கரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா, சிஸ்டமேட்டிக்காகவும் பண்ணணும் அப்படின்னா எஸ்ஐபி is correct choice. எஸ்ஐபினா பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் உங்களோட பணத்தை சரியான வழியில் சரியான முறையில் சரியாக போய் இன்வெஸ்ட் பண்ண வைக்கும். ஸோ இதனால் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ரொம்ப சிம்பிளாகவே உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டு ரொம்ப அதிகரிக்கும். ஸோ நீங்கள் உங்களோட கனவுகள் மற்றும் லட்சியத்தை நோக்கி பயணிக்கலாம். ஸோ எஸ்ஐபி பண்ணுறதுனால உங்களோட பணமும் வளரும், உங்களோட வாழ்வில் ஏற்றமும் காண்பீர்கள். நம்ம வந்து ஒரு எஸ்ஐபி பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு பிளான் பண்ணணும். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீண்ட கால இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கணும். அது எஸ்ஐபியோட பலன்கள் எப்படி கொடுக்கும் பார்த்தீங்கன்னா, ஒரு long time investment goal achieve பண்ணுறதுக்காக எஸ்ஐபி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், நீண்ட கால பயணத்துக்கு எஸ்ஐபி சரியான தேர்வு. எஸ்ஐபி நம்ம எங்கெங்க பயன்படுத்த முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாதம் மாதம் கட்டுற தவணைகள் இன்வெஸ்ட்மெண்ட்டில் நம்ம பயன்படுத்திக்க முடியும். இன்னும் உதாரணமாக சொல்ல போனால், பங்கு சந்தைகளில் உள்ள பங்குகள் வாங்குவதற்கும் இல்லைன்னா அதை சார்ந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸுகளை நம்ம வந்து எஸ்ஐபி பயன்படுத்துவதன் மூலியமாக ஒரு லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் கோலை நம்ம அச்சீவ் பண்ண முடியும். எஸ்ஐபினா இது வரைக்கும் உங்களுக்கு ஒரு பேசிக்கான நாலேஜ் வந்திருக்கும். எஸ்ஐபி பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் இன்க்ரீஸ் ஆகுது, எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கிடைக்குங்கிறது நம்ம எஸ்ஐபி கால்குலேஷன் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம். ஸோ நீங்கள் எஸ்ஐபி கால்குலேஷன் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட் ஒரு ஆயிரம் ரூபாய் எஸ்ஐபி மாதம் தோறும் ஆயிரம் ரூபாய் போடுறீங்க அப்படின்னா நீங்கள் பன்னெண்டு மாதம் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. இதே வந்து நீங்கள் இருபது வருஷத்துக்கு தொடர்ந்து போடுறீங்க அப்படின்னா உங்களோட பணத்தின் வேல்யூ பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. உங்களோட ரிட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பர்சன்ட் இன்ட்ரெஸ்டோட நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு ஏழு புள்ளி அறுபத்தஞ்சு லட்சம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இதுதாங்க compounding of magic S I P. So இதனால தான் சொல்கிறேன், நீங்கள் எஸ்ஐபிங்கிறது சிறுக சிறுக சேமிக்கும் ஒரு அழகான ஒரு வழிங்க. மக்களே, நம்ம இப்போ எஸ்ஐபி பற்றியான ஒரு புரிதல் வந்திருக்கும். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பிளானை பற்றி பார்க்க போகிறோம்.
ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு பதிலாக ஒரு ஐயாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் உங்களோட ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், உங்களோட ஒரு ட்ரீம் ஒரு கோடி அப்படிங்கிற நீங்கள் செட் பண்ணி வச்சிட்டீங்க கோல் அப்படின்னு, இந்த ஒரு கோடி அடையணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க. நீங்கள் இருபத்தஞ்சு வருஷத்துல அந்த ஒரு கோடி அடையணும் அப்படின்னு நீங்கள் வந்து பண்ண வேண்டிய இன்வெஸ்ட்மெண்ட்டோட அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் வருது. ஸோ நீங்கள் ஐயாயிரத்தி முந்நூறுரூவா அந்த ரேஞ்சான அமௌண்ட்டை நீங்கள் வந்து பன்னெண்டு பர்சன்ட் கால்குலேஷனில் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட பிளான் அச்சீவ் ஆகும். அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட்டை வந்து வருஷத்துக்கு ஒரு டைம் நீங்கள் அதை அதிகரிச்சுட்டே வரணும். அதாவது அஞ்சுலேருந்து ஒரு பத்து பர்சன்ட் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணுறதுனால உங்களோட அந்த கோல்ஸை வந்து நீங்கள் ரொம்ப சீக்கிரமாகவே அச்சீவ் பண்ண முடியும். எஸ்ஐபி போட்டு வச்சுட்டீங்க அப்படின்னா அது பாட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக மேலே கீழே மேலே கீழே எவ்வளோ ஃப்ளெக்சிபிலிட்டி ஆனோம் அதுக்கேற்ற மாதிரி அந்த அமௌண்ட்டை கால்குலேட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே வரும். ஸோ இதனால் வந்து உங்களுக்கு ஒரு சராசரியாக ஒரு ஆவரேஜ் அமௌண்ட் கிடச்சிருச்சு, ஆவரேஜ் குவான்டிட்டி கிடச்சிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் மேலே போகிறது எல்லாமே உங்களுக்கு ப்ராஃபிட். எஸ்ஐபினா என்ன, எஸ்ஐபி நம்ம எப்படி ஒர்க் ஆகுது, எஸ்ஐபியில் ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே நம்ம பார்த்தாச்சு. ஸோ இந்த எஸ்ஐபியான முழு தகவலுக்கும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். விதைத்திடு, இதுதாங்க நம்மளோட மந்திரம். ஃபர்ஸ்ட் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்க, அதில் வளருங்க, அதை வளர்த்தி நீங்கள் அது மூலிமா பெனிஃபிட்ஸ், இதுதான் எங்களோட ஆசை. ஸோ வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் பண்ண வேண்டியது லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மற்றும் பதிவுகளை ஆதரவு கொடுப்பதின் மூலியமாக இன்னும் ஒரு நல்ல நல்ல பதிவுகள் பதிவிடணும். ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு எனக்கு ஆதரவு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கான நல்ல கண்டென்ட்கள் நான் கண்டிப்பாக உருவாக்கி தருவேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் நம்ம காண்ற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றிகள் பல.